அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்கான மே மாதத்திற்கான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மே மாதத்தினுடைய கடைசி இருபத்தி ஐந்து நாட்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷ ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மே மாதத்தில் மேஷ ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், ரணருண ரோகஸ்தனத்தில் கேது, லாபஸ்தனத்தில் சனி, அயனசைன போகஸ்தனத்தில் புதன், ராகு, செவ்வாய் என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயனசைன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். மேஷ ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை இந்த மே மாதத்தில் இந்த மாதம் எதிர்பாராத பலவிதமான திருப்பங்கள் உண்டாகும். புதிய நண்பர்களின் சேர்க்கையும் உண்டாகும். திறமையாக எதையும் சமாளிப்பீர்கள். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கும். பொருள் வரவை கொடுக்கும். செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆனாலும் வாடிக்கையாளர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகையும் வந்து சேரும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் உண்டாகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலும் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்படும். கலைத்துறையினர்களுக்கு தகுந்த மரி மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். விருதுகள் கிடைக்கும். தேவையான பண உதவி கிடைக்கும். கடன் தொல்லை குறையும். தொழில் போட்டிகள் நீங்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும்.
மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும். கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த மே ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்குள் அடியெடுத்து வைக்க இருக்கிறார். இனி அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். தடைப்பட்ட பதவி, வேலை, அரசு வழியில் அனுகூலம் ஆகியவையும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் களை கட்டும். திருமணம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மேசராசி அன்பர்களுக்கு திருமணமும் கைகூடி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக இதுவரை பரிகாரங்கள், வைத்தியங்கள் என்று செய்து பார்த்து ஏமாந்து போயிருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அழகான குழந்தை பிறக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறு, எட்டு, பத்து ஆகிய வீடுகளில் விழுகிறது. ஆறாம் வீடான கன்னியை குரு பார்ப்பதால் இனி கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வீடு வாங்க புதிய கடன் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு குறைந்த வட்டிக்கு கடன் கிடைக்கும். எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கும். பிரச்சனை கொடுத்த சத்ரு இனி ஓடி ஒளிவார்கள். மனதில் இறை சிந்தனை அதிகரிக்கும். மேலும் குரு பகவான் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆயுள் விருத்தியாகும். மேலும் குரு பகவானின் பார்வை பத்தாம் வீட்டில் விழுவதால் உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். புதிய வேலை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவையும் தேடி வரும். தொல்லை தந்த சக ஊழியர்களும் அதிகாரிகளும் மாறி போவார்கள். மேலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குரு பகவான் உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதியான சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிக்கும் பொழுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கம் நீங்கும். அரசு காரியங்கள் விரைந்து முடியும். விலை உயர்ந்த மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். பிள்ளைகளை அவர்கள் ஆசைப்பட்ட கல்வி நிறுவனங்களில் சேர்ப்பீர்கள். அதிக வட்டி கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். நட்பு வட்டம் விரியும். மேலும் உங்கள் சுக அதிபதியான நட்சத்திரனின் ரோஹிணி நட்சத்திரத்தில் செல் குரு பகவான் செல்லும் பொழுது காற்றோட்டம், தண்ணீர் வசதியுள்ள வீட்டிற்கு குடி புகுவீர்கள். தாயாருக்கு இருந்த மூட்டு வலி, நெஞ்சு வலி போன்ற பிரச்சனைகளும் குறையும். அவருடன் இருந்து வந்த மனக்கசப்புகளும் நீங்கும். கலை இசையில் நாட்டம் பிறக்கும். வீடு கட்ட தாமதமான பிளான் அப்ரூவல் ஆகி வரும். புது வாகனம் வாங்குவீர்கள். மேலும் இனி நிம்மதியான தூக்கமும் வரும். மேலும் உங்கள் ராசிநாதனான செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்யும் பொழுது உங்கள் ஆளுமை திறன் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். சகோதரிக்கு திருமணம் முடியும். வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். புதியதாக வீடு மனை வாங்குவீர்கள். ஆனாலும் கொஞ்சம் அலைச்சலும் செலவினங்களும் இருந்து கொண்டு இருக்கும்.
வியாபாரத்தினை பொறுத்தவரை உங்கள் ரசனைக்கு ஏற்றபடி கடையை அலங்கரிப்பீர்கள். வாடிக்கையாளர்கள் விரும்பி வருவார்கள். பழைய பாக்கிகளை எளிதாக வசூல் செய்வீர்கள். வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் விற்கும். கெமிக்கல், கமிஷன், ஹோட்டல், ஃபைனான்ஸ் வகைகளால் லாபம் அளிப்பீர்கள். கூட்டுத் தொழிலில் விலகி சென்ற பங்குதாரர்களும் தேடி வருவார்கள். அடுத்ததாக உத்தியோகத்தினை சேர்ந்தவர்களுக்கு எதற்கெடுத்தாலும் உங்களையே குற்றம் சொல்லிக் கொண்டிருந்த மேலதிகாரி இனி உங்களுக்கு பணிந்து போவார்கள். சக ஊழியர்களும் உங்களை ஏளனப்படுத்தி பேசினார்களே, இனி உங்களை மதிப்பார்கள். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வழக்கில் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும். ஒரு சில வாய்ப்புகளும் தேடி வரும். கணினித்துறையினர் இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவார்கள். குடும்பம் முதல் தொழில் வரை எல்லா விதங்களிலும் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களையும் நீங்கள் பெற்று விடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் அதிகரிக்கும். சுப காரிய தடைகள் நீங்கும். வாழ்க்கை நிலை மேம்படும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறும். அசைய மற்றும் அசைய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகளும் அதற்கான பொருளாதாரமும் வலுப்படும். பொதுவாகவே இந்த குரு பகவான் இருக்கின்ற ராசி விட குரு எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். குருவின் பார்வை மேஷ ராசிக்கு ஆறு எட்டு பத்தாம் வீடுகளில் இருப்பதால் குரு அமர்ந்திருக்கின்ற ஸ்தானம் மட்டுமல்லாமல் வேலை, எதிர்பாராத வரவு மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் பார்வைகளையும் கொண்டுள்ளது. குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நோய் மற்றும் கரங்கள் தீரும் மாதமாக அமைந்திருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்து வந்த வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும். எதிர்ப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நிகழும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியமும் மேம்படும். தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை இருப்பது தொழில் ரீதியான அதிக அளவு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கிறது. சிறிய தொழில் நடத்துபவர்கள் பல மடங்கு வருமானத்தை பெருக்கிக் கொள்ளவும் தொழில் அதிபராகவும் வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் இந்த மே மாதத்தினை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். சுப காரியங்களை சிறப்பாக செய்து மதிப்பு மரியாதைகளையும் பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பெருக்குவதற்கான பல நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். பெண்கள் இல்லத்தரசிகளுக்கு இந்த மே மாதத்தினை பொறுத்தவரை மிக மிக சுபிட்சமாக இருக்க போகிறது. பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் குரு பெயர்ச்சியாகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமையும். அந்த வகையில் மேஷ ராசிக்கார பெண்களுக்கு வேலை செய்யவில்லை, வருமானம் ஏற்றவில்லை, குடும்ப தலைவியாக இருக்கிறீர்கள் என்பவர்களுக்கு கூட பல விதங்களில் மகிழ்ச்சியை கொடுக்கும்.
உறவுகளில் இருந்து வந்த கசக்க கசப்புகள் நீங்கி வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேஷ ராசி பெண்கள் இருக்கும் வீட்டில் குரு பெயர்ச்சியால் பொருளாதார தேவைகள் எளிதில் பூர்த்தியாகிவிடும். நவீனமான பொருட்களையும் வாங்கும் யோகம் அமையும். அதே போலவே பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இது மிக சிறப்பானதாக இருக்கும். அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு மிக மிக பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அடித்தளமாக அமையும். செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவுகளையும் பெற்று விடுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் பல மடங்கு லாபத்தை பெறுவீர்கள். மேலும் பரிகாரமாக திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்வதும் சிவஸ்துதிகளை பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபட்டு வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.